நிறையா கணவர்களை நான் கேட்டிருக்கேன், ஏப்பா உங்கள் உங்கள் சம்சாரம் தான் சொல்லுது நீ ரொம்ப நல்லவன்ட்டு, ஏன் உங்களுக்குள்ளே இவ்வளோ ரகலை, நீ ஏன் இன்னும் கொஞ்சம் நைஸாக இருக்கக்கூடாது? நைஸ்னா என்ன? Well behaved. நைஸ்னா என்ன? வெல் பிஹேவ்டு, டீசன்ட் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அத்தனையும் ஏதோ கவுக்கிறதுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. யாராவது நைஸாக இருந்தான்னா கவுக்க போகிறோன்னு அர்த்தம். குட்டாக இருக்குவேன். அப்போ என்கிட்ட இதெல்லாம் நான் சொல்கிறது முழுக்க என்னுடைய அனுபவத்து முன்னால் கிடைச்ச அறிவு. அப்போ கேட்க, நான் தான் நல்லவனாச்சே, நான் எதுக்கு நைஸாக இருக்கணும்? கொடுமையை பாருங்க. நீ நல்லவனாகவும் இருந்து இனிமையானவனாகவும் இருந்தீன்னா சொர்க்கம். புரியுதா? நீ நல்லவனாக மட்டும் இருந்தீங்கன்னா செக்யூரிட்டி தான் கிடைக்கும். எனக்கு டெய்லி போர் அடிக்குமே. ஸோ பிள்ளைங்களுக்கு இதை நீங்கள் நல்லா புரிய வைக்க, இதெல்லாம் நல்லதுப்பா, இதையும் நீ தேவை, இதை செஞ்சிட்டு you go for the nice. விருப்பம் எல்லாம் இன்டர்ட்வின்டு சமாச்சாரங்கள். புரியுதா? இந்த மாதிரி வச்சுக்கிட்டு பிள்ளைங்களை, அதாவது நாம் நினைக்கிறோம் பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் புரியாதுன்ட்டு, கிடையவே கிடையாது. என்ன காரணம்? நமக்கு இதெல்லாம் புரியல, நாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பிள்ளைங்க புரியல பிள்ளைங்க புரியலன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பிள்ளைங்களை புரிய வைக்கிறது மிக மிக எளிது. நம்மளை விட பிள்ளைங்க புத்திசாலிகள், அதை நல்லா மறந்துடாதீங்க. புரியுதா? உங்களுக்கு புரியலன்னு பிள்ளைங்க நல்லா புரியும்.